அன்பிற்குரிய கடகம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கடகராசி நண்பர்களே, இந்த நவம்பர் மாதத்தில் 25, 26, 27ஆம் தேதி பகல் 2 மணி வரை உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு அதிர்ஷ்டங்களை கொண்டு வந்து தரக்கூடிய நாட்களாக அந்த நாட்கள் இருக்கும். ஒரு 2.5 நாட்கள் அற்புதமான நல்ல யோக பலன்களை நீங்கள் பெறப்போகின்றீர்கள் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை ஐயா. எதன் அடிப்படையில் ஐயா சொல்றீங்க? கடக ராசிக்கு 6ஆம் அதிபதி அண்டு 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசியிலே அதிசாரமாக வந்து அவர் வக்ரகதியில் பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசி அதிபதி சந்திரன் 7ஆம் இடத்தில் மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த நேரத்தில் குரு பகவானும் சந்திர பகவானும் ஒருவருக்கொருவர் நேர 7ஆம் பார்வையாக சமசப்தமாக பார்க்கின்ற பொழுது இந்த யோகம் உருவாகின்றது. ஜோதிட சாஸ்திரத்தில் மிகப்பெரிய புனிதமான யோகம் ஐயா. சகல செல்வங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சகல சௌபாக்கியங்களை தரக்கூடிய அற்புதமான யோகம்தான் இந்த குருவும் சந்திரனும் நேருக்கு நேராக பார்க்கக்கூடிய குரு சந்திர யோகம். குரு பகவான் யார் ஐயா? பொன் பொருள் ஆபரணங்கள் செல்வங்கள், குபேர போல வாழக்கூடிய அமைப்பு, குபேரனை போன்று வாழக்கூடிய அமைப்பு. சந்திரன் ஆரையா? இந்த உடலாலும் மனதாலும் சந்தோஷங்களை மட்டுமே நாம் அனுபவிக்க போகின்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக அந்த 2.5 நாட்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு மனமும் வந்து நடக்கக்கூடிய நாட்களாக அந்த நாட்கள் இருக்கின்றது. முதற்கட்ட பாயிண்ட் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு யாராவது பணம் தர வேண்டியது இருந்தால் இந்த 2.5 நாட்களில் அந்த பணம் உங்களுடைய கைக்கு வரும், கேட்டால் கிடைக்கும். இந்த 2.5 நாட்களில் நீங்கள் யாருக்காவது உதவி உபகாரங்கள் பண உதவி செய்யணும்னு நினைச்சிங்கன்னா அது செய்தாலும் உங்களுக்கு லாபம் தானே தவிர நஷ்டம் கிடையாது. இதுவரைக்கும் உங்களோடு சண்டை சச்சரவுகள், போட்டி பொறாமைகள், உங்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்த நண்பர்கள் யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் சமாதானம் பெறக்கூடிய அமைப்புல உங்களோடு நட்பு பாராட்டி, நீங்கள் வேறல்ல நான் வேறல்ல, நாம் சிறந்த நண்பர்களாக இருப்போம் அப்படின்னு சொல்லி தோள் தட்டி கொடுத்து ஒருவருக்கொருவர் அன்பு பாராட்டக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும். கணவன் மனைவி உறவில் விரிசல்கள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, சண்டை சச்சரவுகள் அப்படிங்கிறது இருந்தால் கண்டிப்பாக மாறக்கூடிய அமைப்பு. சண்டை போட்டு என்கிட்ட 20 நாளா பேசலையா என் மனைவி என் கணவன், இப்போ பேசுவாரா? பேசுவார், நலம் விசாரிப்பார், பாசமாக இருப்பார். விட்டு போன உறவு ஒன்று சேரக்கூடிய அமைப்பு.
இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஐயா? நானே கோயில் கோயிலாக போய் வேண்டுனேன் ஐயா, என் கடன் தீரணும், எனக்கு வர வேண்டிய காசு வரணும், என் கூட எல்லாருமே சண்டை சச்சரவோடையே இருக்கிறாங்க, நான் என்ன பேசினாலும் என் பேச்சுவார்த்தைகளை கேட்க மாட்டேன்றாங்க, எடுத்ததுக்கெல்லாம் வாக்குவாதம் பண்ணுறாங்க, இதெல்லாம் மாறணும், என்னுடைய உறவுகளுக்குள்ள சண்டை வரக்கூடாது, சத்தம் வரக்கூடாது, என்னோடய அப்பா அம்மா என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும், என் பிள்ளைங்க என் மேலே ரொம்ப பாசமாக இருக்கணும், வேண்டா விருப்பா போயிடக்கூடாது, காசுனால பணத்தினால சண்டை வரக்கூடாது, சொத்து சொக பாக பிரிவினால சண்டை சத்தம் வந்துடக்கூடாது, சுமூகமாக முடியணும், வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனைகள் வரக்கூடாது ஐயா, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நான் வேலை செஞ்சுட்டு வரணும், எனக்கு ஒரு நிரந்தரமான வேலை இருக்கணும், நிரந்தரமான வருமானம் இருக்கணும், என்னுடைய கடனெல்லாம் அடையணும், எனக்கு ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கை வேணும், நான் படுத்தா நிம்மதியாக தூங்கணும், கெட்ட கெட்ட கனவுகளெல்லாம் வந்து என்னைய பாடா படுத்துது, இந்த கனவு தொல்லை இது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது, இது மாறணும். இதுக்கெல்லாம் நான் கேட்டது என்னுடைய குலதெய்வத்தை கேட்டேன், வேண்டுதல் பண்ணினேன், இஷ்ட தெய்வத்தை வேண்டினேன். இதெல்லாம் அந்த வேண்டுதல், அந்த தெய்வ கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரம் இந்த 2.5 நாட்கள். இந்த பிரச்சனைகளுக்கு ஓரளவுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாட்கள். இத்தனை விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இந்த விஷயங்கள் எல்லாம் அதில் நெகட்டிவான பலன்கள் இருந்தால் மாறி எல்லாம் பாசிட்டிவாக நடக்கக்கூடிய நாட்கள் தான் அந்த 2.5 நாட்கள். வியாபாரமே ஓட மாட்டேங்குது ஐயா, ரொம்ப மந்தமாக இருக்குது. கடந்த ஒரு 10-20 நாளாக கைப்பிடிக்குது ஐயா, கடனில் போகுது ஐயா, போட்ட முதல்ல எடுக்க முடியல ஐயா. அதுக்கெல்லாம் சேர்த்து இந்த 2.5 நாட்கள் நல்ல வியாபாரம் ஓடும், நல்ல லாபம், திருப்திகரமான வருமானம். கிடப்பில் போடப்பட்ட வேலைகளை எல்லாம் தூசி தட்டி எடுத்து ரொம்ப துரிதமாக செஞ்சு ஒரு வேலை செய்யக்கூடிய இடங்களை நீங்கள் நல்ல பேர் வாங்கக்கூடியது. என்னால் முடியாது, என்னால் செய்ய முடியாது, முடியலையே அப்படின்னு சொல்லி போடப்பட்ட நிறைய வேலைகள் இப்போ முடிந்து போகும். யாராவது பேங்கில் லோன் கேட்டு அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த லோன் சாங்ஷன் ஆகும். இந்த லோன் வந்தாதான் எனக்கு ஒரு தலை போகிற பிரச்சனையிலேருந்து நான் மீட்டு வெளியில் வர முடியும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்க கட்டாயம் அது சாங்ஷன் ஆகி அந்த பணம் கண்டிப்பாக கிடைக்கும். பணம் வாங்கிட்டு போனவங்க கொண்டு வந்து கொடுப்பாங்க, கேட்டாலும் கிடைக்கும். அதுக்கப்புறம் ஏலம் போகிற தருவாயில நகை இருக்குது ஐயா, பேங்கில் நோட்டீஸ்க்கு மேலே நோட்டீஸ் வந்துருச்சு, 2 நாள் தான் இருக்குது, இதுக்குள்ளே நான் பணம் கட்டியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியவங்க எப்படினாலும் உங்களுக்கு இந்த 2.5 நாளுக்குள்ள அந்த நகையை மீட்டு வைக்கக்கூடிய அமைப்பு, திருப்பக்கூடிய அமைப்பு, அல்ல அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டக்கூடிய அமைப்பு, ஏலம் போகாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு, ஜப்தி போகாமல் தடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வரும்.
அதில் வெற்றி காண்பீர்கள். அதுக்கப்புறம் பாருங்க, நிறைய பேருக்கு கடவுள் அருளால் அன்றைய நாளில் அந்த 2.5 நாளில் ஒரு பதவி ப்ரொமோஷன் அப்படிங்கிறது இருக்கும். சம்பள எக்ரிமெண்ட் கண்டிப்பாக கிடைக்கும். மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டக்கூடிய அமைப்பு நிச்சயமாக அந்த 2 நாட்கள் உண்டு. குடும்பத்திலையும் உங்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நேரம் அப்படிங்கிறது. சகல விதத்திலையும் பிரச்சனைகள் தீரக்கூடிய நேரம். எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் நிவர்த்தி பெறக்கூடிய அமைப்பு. மனசில் சந்தோஷம் மட்டுமே குடிகொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த குருவும் சந்திரனும் பார்க்கின்ற பொழுது கடகராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. கடந்த வாரங்களில் மனசு ரொம்ப சங்கடமாக இருந்துச்சு. கடந்த மாதத்தில் ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னால் ஒன்றுமே பண்ண முடியல, அவ்வளோ பெரிய சிரமத்தில் இருந்தேன். ஏன் தான் எனக்கு ஆப்போசிட்டில் இவ்வளோ பிரச்சனைகள் நடக்குதோ, தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே, ஒரே தலைகுனிவாக இருக்குதே, மனசு கஷ்டமாக இருக்குதே, பாரமாக இருக்குதே, எந்த கோயிலுக்கு போய் என்ன வேண்டுதல் பண்ணுறது, இப்படியெல்லாம் நீங்கள் புலம்பி தவித்து கொண்டிருந்தீர்களே அல்லவா? அதற்கு அந்த புலம்பலுக்குத்தான் இப்போ இந்த குருவும் சந்திரன் உங்களுக்கு ஒரு புனித பலத்தை கொடுத்து உங்களுக்கு பக்க பலமாக உங்கள் தோளை தட்டி கொடுத்து தைரியமாக தன்னம்பிக்கையாக இரு, எதையும் துணிச்சலை இறங்கி செய்யி, உனக்கு சாதகமான பலனை தருவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் தான் இந்த குருவும் சந்திரனும் நேருக்கு நேர் ஏழாம் பார்வையாக பார்த்து சகல விதத்திலையும் செல்வங்களை தரக்கூடிய அமைப்பில் இந்த யோகம் வேலை செய்ய போகுது. அப்போ நல்ல விஷயம் தானையா? நல்ல விஷயம்தான். கடகத்துக்கு 9ஆம் அதிபதி தந்தையால் யோகம், தந்தை வழி சொத்துக்களால் யோகம், அரசு தொடர்பான விஷயங்களில் யோகம், ஒரு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகிறது. இப்போ நான் வெளியூர் போகலான்னு நினச்சிட்டு இருக்கேன், வெளி மாநிலம் போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், வெளிநாட்டுக்கு கூட போகலான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு வாய்ப்பு நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஒரு நல்ல செய்திக்காக தாராளமாக கிடைக்கும். அந்த நல்ல செய்திகள் கேட்கக்கூடிய அமைப்பு. அடுத்த கட்ட நடவடிக்கை ரொம்ப துரிதமாக செயல்படுவீங்க. புரியுதுங்களா? நீங்கள் செஞ்ச புண்ணியம், கடகராசி நண்பர்கள் செஞ்ச புண்ணியம், நீங்கள் செஞ்ச தானம் தர்மமே இந்த 2 நாட்கள் உங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகளை தீர்த்து வைத்து உங்களை நல்வழிப்படுத்தக்கூடிய அமைப்பில் தான் இருக்கின்றது. அதனால்தான் பாக்கியாதிபதி உங்களுடைய ராசியிலேயே உச்சம் பெறக்கூடிய நேரம், 6ஆம் அதிபதி குரு பகவான் அவரே உங்கள் ராசியில் உச்சம் பெறக்கூடிய நேரம். அப்படிங்கிறனால யாராக இருந்தால் நமக்கு பக்கபலமாக தான் இருப்பாங்க. செஞ்ச தவறுகளை, உங்களுக்கு செஞ்ச துரோகங்களை மறந்து உங்களோடு அன்பு பாசமாக இருக்கக்கூடிய நேரம் இந்த நேரம். அப்படிங்கிறனால கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2.5 நாள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். அந்த நாள் எப்படி? 25ஆம் தேதி, 26ஆம் தேதி, 27ஆம் தேதி பகல் 2 மணி வரைக்கும் வச்சுக்கோங்க.
என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ நல்ல விஷயங்களை பண்ணிக்கங்க, அது உங்களுக்கு சாதகமாக தான் முடியும். புரியுதுங்களா? அதனால் அற்புதமான நல்ல ஒரு சிந்தனை தெளிவுகள் பிறக்கக்கூடிய நாட்களாக இந்த நாட்கள் இருக்கும் நண்பர்களே. மனதிற்கு இனிய நல்ல சம்பவங்கள் நிகழக்கூடிய அமைப்பு. பணத்துக்கு பஞ்சமில்லை, பணத்துக்கு பஞ்சமில்லை. ஏதோ ஓரளவுக்கு நம்ம ஒரு நிம்மதியாக இருக்கிற நாட்கள் அப்படிங்கிறது இந்த 2.5 நாட்கள் அப்படிங்கிறதுனால நல்ல நேரம் எல்லா நேரம் வராது. அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இல்லையா? ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கக்கூடிய நேரம். அதனால் கடகராசி நண்பர்களுக்கு இந்த 2.5 நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான சக்தி வாய்ந்த நாட்களாக இருக்கும். அப்படிங்கிறனால இந்த 2.5 நாட்களில் உங்களுக்கான பர்சனல் விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் பண்ணுங்க, அதில் நீங்கள் வெற்றி பெறுவீங்க என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.